அர்ஜுன் என்னன்னு சொல்லுடா, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க?
அது என்னன்னா ஐஷு,
சொல்லுடா.
நீ கொஞ்ச நாளா அணுவை நோட் பண்ணிருக்கியா ஐஷு? உனக்கு ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா அவகிட்ட?
ஆமாடா, நானே உன்கிட்ட இதை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்னன்னா
ஏய் சொல்லு
ஆமாம் அர்ஜுன், நானுமே ரொம்ப நோட் பண்ணியிருக்கேன். அதுவும் இப்போல்லாம் என்னன்னே தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, எதையோ யோசிச்சுட்டே இருக்காங்க. நானாக போய் பேசினா கூட இப்போல்லாம் பேச மாட்டேன்றாங்க. உனக்கே தெரியும்ல, நான் பேசலனா கூட என்கிட்ட தேடி வந்து பேசுவாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, அதுவும் இந்த ஒரு வாரமாக ரொம்ப தனிமையாகவே இருக்காங்கடா, எதையோ யோசிச்சுட்டே இருக்காங்க. அன்னைக்கு கூட கிச்சனில் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்கன்னு நினச்சி பார்த்தா அப்படியே நின்றுட்டே இருக்காங்கடா. தண்ணி பாட்டுக்கு போயிட்டே இருந்தது. அப்புறம் அவங்க கிட்ட சடனாக பேசினாதான் ஒன்றும் இல்லை, தலைவலிச்சது, எதையோ யோசிச்சுட்டு அப்படியே நின்றுட்டேன், ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி மட்டும் என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் நான்
சொல்லு.
இல்லை அர்ஜுன், நான் என்ன நினச்சேன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குமோ, அதனால தான் இவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோன்னு நினச்சேன். நீ என்னன்னா என்கிட்ட கேட்டுட்ருக்க?
இல்ல ஐஷு, எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ப்ராப்ளமே இல்லை. அப்படியே எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலுமே அது எங்களுக்கு உடனே சரியாயிடும்டி. ஆனா எனக்கே தெரியல, ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்றா. அதான் உனக்கு எது தெரியுமான்னு கேட்கலான்னு பார்த்தேன். உனக்கும் தெரியாதா? என்ன பண்றதுனே தெரியல ஐஷு.
அர்ஜுன், நீ அனு பக்கத்தில் உட்காந்து பொறுமையாக பேசி பாருடா. உன்கிட்ட சொல்லாமல் எப்படி இருக்க போகிறாங்க? கண்டிப்பாக யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்காங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் உன்கிட்டயாச்சும் கண்டிப்பாக உளருவாங்க. பொறுமையாக கேட்டு பாரேன்.
நீ வேற ஐஷு, நான் எத்தனை முறை கேட்டுட்டேன் தெரியுமா? இந்த ஒரு வாரம் ஃபுல்லா அவகிட்ட டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உட்காந்து பொறுமையாவும் கேட்டு பார்த்துட்டேன், மிரட்டியும் கேட்டு பார்த்துட்டேன், கோவப்பட்டும் கேட்டு பார்த்துட்டேன்டி. எதுவுமே சொல்ல மாட்டேன்றா. நேற்று நைட் என்னாச்சுன்னு தெரியுமா? அவ பாட்டுக்கு திடீர்னு எழுந்து உட்காந்து தூக்கத்துல என்னென்னமோ உளர்றா ஐஷு.
சரிடா, நீ அவங்கக்கிட்ட கோவப்படாத. கோவப்பட்டினா எப்படி உன்கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க? நீ ஏற்கனவே எதுக்கெடுத்தாலும் சிடு சிடுன்னு கோவப்பட்டுருவ, அதனால கூட சொல்ல பயப்படுறாங்களோ என்னமோடா.
ஏய் அதெல்லாம் இல்ல ஐஷு, எனக்கு புரியல. எனக்கு அவளை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. எதையோ மறைச்சிக்கிட்டு என்கிட்ட அவளால சிரிச்சு கூட பேச முடியல தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியுமா? எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல.
நீ எதுக்கும் கவலைப்படாத அர்ஜுன், கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது நம்ம கண்டுபிடிக்கிறோம் சரியா? இப்போ இல்லைனாலும் கண்டிப்பாக பாரேன், அவங்களால ரொம்ப நாள் மறைச்சி வைக்கவே முடியாது, கண்டிப்பாக வளருவாங்க, நீ பயப்படாத.
நானும் அதை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி ஐஷு, அதை விடு. உனக்கு உண்மையாவே அரவிந்த் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? நான் உங்க டேடி கிட்ட பேசட்டுமா?
அர்ஜுன், நீ இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம். நீ முதல்ல அனுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை கண்டுபிடி, அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம். இது ஒன்றும் ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம்லாம் கிடையாது.
ஏய் லூசு, <laughs> அவன் என் ஒய்ஃபா இருந்தா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுடி. உனக்காக நான் எதுவுமே பண்ண மாட்டேனா என்ன? அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். <laughs> எனக்கு நீயும் ரொம்ப முக்கியம், புரியுதா? நான் இன்னைக்கே அங்கிள் கிட்ட பேசுறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
நீ எதையும் யோசிக்காத சரியா? நான் சொன்னா கண்டிப்பா அங்கிள் கேட்பாரு. நான் எல்லாம் பாத்துக்கிறேன். நீ அரவிந்த லவ் பண்ற வேலை மட்டும் பார்த்தா போதும்.
என்னடா அர்ஜுன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கப்போ?
பாரா, என் ஃப்ரெண்டுக்கு வெக்கப்படலாம் தெரியுமா என்ன? ஆச்சரியமா இருக்குடி.
ஓ அர்ஜுன், கிண்டல் பண்ணாத.
<laughs>
என்னக்கா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? இல்லை, இன்னைக்கு கார்த்திக் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கலான்னு பார்த்தேன். அதான் இந்த ராதிகாவை வா என்ன சமைக்கிறதுன்னு கேட்கலான்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன். அவள் வரவே மாட்டேன்றா வசந்தி. அக்கா நமக்கு தான் தெரியும்ல, அவருக்கு சிக்கன் பிரியாணியும் மட்டன் கிரேவியும் ரொம்ப பிடிக்கும்னு. நாம் அதே செஞ்சிடலாமாக்கா? செய்யலாந்தாம்மா, இருந்தாலும் அவர் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமேன்னு பார்த்தா. அண்ணி சரி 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 வந்துட்டேன் அண்ணி, திட்டாதீங்க. வந்துட்டியாமா மகாராணி? உன்னை எப்போ கூப்பிட்டேன், இப்போதான் வர. அண்ணி சாரி அண்ணி, சொல்லுங்க. <laughs> ராதிகா, இன்னைக்கு கண்டிப்பாக கார்த்திக் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி தான் சமையல் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதான் உன் புருஷனுக்கு என்ன சமைக்கிறதுன்னு லிஸ்ட்டு கொடுத்துட்டீன்னா போதும், நாங்கள் சமைச்சிருவோம். இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை. அவர் இங்கே வந்ததுலேருந்து சும்மா அவருக்கு பிடிச்சதே சமைச்சு சமைச்சு போட்டுட்ருக்கீங்க. அவர் என்னன்னா என்கிட்ட நீ கூட எனக்கு இந்த மாதிரி பார்த்து பார்த்து சமைக்க மாட்டேன்ற, பார்த்தல எங்கள் அக்காங்க எவ்வளோ நல்லா ருசியாக எனக்கு சமைச்சு போடுறாங்க, கொஞ்சமாச்சும் கற்றுக்கோடின்னு எனக்கு கிண்டல் பண்ணுறாருங்க நீ. இங்கே பாருங்க, வந்ததுலேருந்து அவருக்கு பிடிச்சதை தானே சமைச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எனக்கு பிடிச்சதா சமைச்சு கொடுங்க அண்ணி ப்ளீஸ். என்னம்மா இப்படி கேட்குற? மாப்பிள்ளைக்கு பிடிச்சதா தானேம்மா சமைக்க முடியும், அப்போ தானே அவர் நல்லா திருப்தியாக சாப்பிடுவார். அதெல்லாம் முடியவே முடியாது. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு பிடிச்சதா தான் சமைச்சு தரீங்க. என்ன ஆச்சு? அனு, நீ தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவ. வா வா, எனக்கு பிடிச்சதா சமைச்சு கொடுக்க சொல்ல அனு. எப்போ பார்த்தாலும் உங்கள் அண்ணாக்கு பிடிச்சதே சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. அண்ணி, அது அண்ணாக்கு பிடிச்ச மாதிரி தானே அண்ணி சமைக்கணும். அடிப்பாவி, நீயாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா. அண்ணி, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, எங்ககிட்ட சண்டை போடுவீங்க. ஆனால் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு வந்த உடனே அண்ணா பக்கம் போயிடுவீங்க. உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? உங்கள் புருஷனை விட்டு கொடுத்துட மாட்டீங்களே, சும்மா எங்ககிட்ட இந்த சண்டைலாம். கரெக்டா? ஆ, கரெக்டாக சொன்னானோ. சரி சரி, கண்டுபிடிச்சிட்டிங்களோ? என்ன சமைக்கலான்ட்டு இருக்கீங்க? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நீ எது சொன்னாலும் செஞ்சிடலாமா சொல்லு. இன்னைக்கு அவருக்கு நான்வெஜ்ஜே செஞ்சு கொடுத்துருங்க அண்ணி.
ஓகே, அப்போது சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி, முட்டை போதுமா? இல்லை ஃபிஷ்ஷில் ஏதாவது செய்யணுமா? அண்ணி போதும் போதும், இவ்வளோ ஐட்டம்ஸ் போதும், இதே அதிகம்தான். சரி சரிம்மா. அண்ணி முகிலைங்க? அவன் தூங்குறானோ? தூங்கட்டும் விடு, கொஞ்ச நேரமாச்சும் தூங்கட்டும். ம் சரி சரி. தம்பி என்னம்மா பண்ணுறாரு? வேலை பார்க்குறாரா? இல்லை அண்ணி, இன்னைக்கு அவருக்கு லீவ் தானே, ஹாலில் தான் உட்காந்துருக்காரு. அர்ஜுன் கூட தான் பேசிகிட்டு இருந்தாரு. ஓ அப்படியா, சரிம்மா. சரி சரி, நீங்களும் போய் பேசிகிட்டு இருங்க, நாங்கள் வேலையை முடிச்சிடுறோம். இல்லைக்கா பரவாயில்ல, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டானு, நீங்கள் போங்க, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல, கட கட கடன்னு முடிச்சிருவோம். சரியா? நீங்களும் போய் அவங்க கூட உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருங்க போங்க. நாங்கள் ஊருக்கு வந்தாலே உங்களுக்கு வேலை அதிகம் இல்லை நீ. ராதிகா அடி வாங்க போகிற, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? நீங்கள் வந்து இங்கே தங்கலன்னு தான் நாங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுறோம் தெரியுமா? அங்கே நீ ஒத்தால எல்லாம் பார்த்துக்கிற, அம்மா வீட்டுக்கு வந்தால் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு போமா. இதில் என்ன இருக்குது? இன்னொரு முறை இந்த மாதிரி பேசின. சரி சரி அண்ணி, சாரி. ஸோ என்னாச்சு இவ்வளோ டயர்டாக இருக்கு, உடம்பு வேற மயக்கமாக இருக்குது. நான் வேற அவர்கிட்ட வெளியே போகலான்னு வேற சொல்லிட்டேன். இப்போ வந்து உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொன்னால் என்ன சொல்வாரோ தெரியல. ஏன் இவ்வளோ உடம்பு டயர்டாக இருக்குது? தூக்கம் வந்துட்டே இருக்குது, தூங்கணும் போல இருக்குது.
ஓய் என்னடியாச்சு இப்படி அமைதியா உட்காந்துருக்க? நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி வெளியே போலான்னு டார்ச்சர் பண்ணி நான் ரெடியாக வச்சுட்டு நானும் நீ வருவ வருவன் எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் வா போலாம்.
சந்தோஷ், அது
என்ன பிரியா ஆச்சு?
ஒன்றும் இல்லைங்க, ஏதோ தெரியல, டயர்டாகவே இருக்குது. இன்னைக்கு நம்ம எங்கேயும் போக வேண்டாமே.
என்ன சொல்ற பிரியா? சரி பிரியா, இதுல என்ன இருக்கு? இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோ. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போலாம். கால் ஏதாச்சும் பிடிச்சு விட்டு மாடி, ரொம்ப வலிக்குதானே?
அப்போது என் மேலே கோவம் இல்லை?
எதுக்கு லூசு உன் மேல கோவப்படணும்? இது எதை லாஜிக்காவா பேசிட்டு இருக்க? இன்னைக்கு போக முடியலன்னா இன்னொரு நாள் போலாம். உடம்பு வலி இருக்குன்னு சொல்ற, அது என்னைக்குனாலும் வரும்ல. இதுல போயிட்டு என்ன இருக்கு? என்ன பண்ணலாம்? கால் எது பிடிச்சி விட்டுட்டுமா?
இல்லை, நான் தான் உங்ககிட்ட வெளியே போகலான்னு சொன்னேன். நீங்கள் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தீங்க, எழுப்பி உங்களை டார்ச்சர் பண்ணி ரெடியாக வச்சேன். இப்போது எனக்கு டயர்டாக இருக்குன்னு வேண்டான்னு சொல்கிறேன். அதான் உங்களுக்கு எதே மேலே கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு டயர்டா இருந்தனால தான் நான் தூங்கிட்டு இருந்தேன். இப்போ தூங்கி எழுந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டேன். ஆனா நீ தான் காலையிலேருந்து இன்னும் தூங்கலைல்ல, நீ போய் படுத்து தூங்கு, சரியாயிடும்.
Thanks Santhosh.
அடலூசு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வெளியே போக போறோம். இதில் என்னடி இருக்கு? போய் தூங்கு போ. நான் போய் டிவி பார்க்குறேன்.
எங்கே போகிறீங்க?
ஹால்க்கு.
ஏன் இங்கே நம்ம ரூம்லேயே டிவி இருக்குல்ல, இங்கே உட்காந்து பாருங்க.
நீ தானே பிரியா டயர்டா இருக்குன்னு சொன்ன, நீ தூங்குவல்ல, அப்புறம் நான் டிவி போட்டா உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காதா? நீ பரவாயில்ல தூங்கு, நான் ஹாலில் போய் உட்காந்து பார்க்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தூங்கலாம் மாட்டேன், சும்மா படுத்துட்டு தான் இருப்பேன். இங்கே உட்காந்து பாருங்க.
சொன்னா கேட்கவா போறேன்? சரிங்க மேடம்.
തെങ്കിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തത്താലെ പെണ്ണേ സേലൈ கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே.
என்ன மாமா ஒரே ஹாப்பியா இருக்கீங்க போல, டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமோ? பின்ன இருக்காதடா அர்ஜுன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் இதுக்காக. அக்கா சொன்னா மாமா. ஆமா அர்ஜுன், பரவாயில்ல, எப்படியோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே இங்கே கொடுத்துட்டாங்க. நான் எப்படியும் அலோவ் பண்ணாலும் ஒரு 2 to 3 months அங்கே தான் வர சொல்வாங்களோன்னு நினச்சேன். பரவாயில்லல்ல. இப்போதான்டா நிம்மதியாக இருக்கு. அவ்வளோதான் மாமா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அங்கே போய் வேலை பண்ணதுக்கு தான் இப்போ கிடைச்சிருச்சுல்ல, நல்லா ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். ஆமாடா. அப்புறம் அர்ஜுன், நாளைக்கு ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருக்கோம். என்ன மாமா? இல்லைடா, வந்தே 1 வீக் ஆக போகுதுல்ல, எப்படி இருந்தாலும் நாளைக்கு கிளம்புனாதான் நாலா நாளைக்கு நான் கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு ஒன் டே போய் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு நாலா நாளைக்கு ஊருக்கு கிளம்புனா அப்புறம் 15 டேஸ் தான், அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துருந்துருவேன்ல. கரெக்ட் தான் மாமா. ஏன்னா 1 வீக் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்ததே பெரிய விஷயம்தான். போயிட்டு வாங்க மாமா. ஆனால் மாமா, இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததுக்கப்புறம்லாம் இந்த மாதிரி அடிக்கடி வந்து இங்கே ஸ்டே பண்ணணும் சரியா? ஏன்னா உங்கள் கம்பெனிக்கு இங்கேருந்தும் போகலாம், பக்கம்தான். அதுதான் தெரியும்ல அர்ஜுன், கண்டிப்பா. ஆமா, நீயும் அனுவும் எப்ப நம்ம வீட்டுக்கு வர போறீங்க? உங்களுக்கு ஒரு விருந்து கூட நான் வைக்கல பத்தியா? நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களை கூப்பிட்டு விருந்து வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதுக்கு என்ன மாமா, வந்துட்டா போச்சு.
ஆமாடா அர்ஜுன், உங்கள் மாமா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். அவ்வளோதான், மாமா இங்கே வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் கூப்பிடுறோம், கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும். கண்டிப்பாக 1 வீக் அங்கேயே வந்து நீ ஸ்டே பண்ணுற, ஓகே?
என்னக்கா 1 வீக்கா?
ஆமாம், ஏன் உனக்கும் அங்கே ஆஃபீஸ் பக்கம் தானே, வந்து அங்கேயே ஸ்டே பண்ணு.
சரிக்கா, அவ்வளோதானே, வந்துட்டா போச்சு. அப்புறம் அம்மு, நாளைக்கு ஊருக்கு கிளம்பலாமா?
ஆ சரிங்க மாமா, கிளம்பலாம்.
ஆமா மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். எங்க அக்கா மேல உங்களுக்கு கோவமே வராதா? ஏன்டா இப்படி கேட்குற? இல்ல, எப்பவுமே நீங்க அக்காவை கொஞ்சிட்டே தான் இருப்பீங்க. நீங்க ராதிகான்னு பேர் சொல்லி கூப்பிட்டதை விட அம்முன்னு கூப்பிடுறது தான் அதிகம். நீங்க ராதிகான்னு பேர் சொல்லி கூப்பிட்டே நான் பார்த்ததில்ல, அதான் கேட்டேன்.
டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் மாமா கோவமாக இருக்காருன்னு வை, ராதிகான்னு தான் கூப்பிடுவார். அவர் ராதிகான்னு கூப்பிடுறாருனாவே கண்டிப்பாக மனசில் ஏதோ ஓடிட்டுருக்கு, அவர் கோவமாக இருக்காருன்னு அர்த்தம். அம்முன்னு கூப்பிட்டா தான் ஜாலியாக இருக்க மாதிரி. அதனால் சும்மா இருடா.
ஓ, இதுல இப்படி வேற ஒன்று இருக்கோ? அர்ஜுன், இப்பதானே உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நீயும் போக போக எல்லாம் கத்துக்குவ.
என்னங்க சும்மா இருங்க, அவனுக்கு எதுவும் சொல்லி கொடுத்துறாதீங்க.
நான்லாம் சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே இல்லாம அவனே கத்துப்பான். இப்பவே பாதி கத்துட்டு இருந்திருப்பான். ஆனா ஒன்னு சொல்றேன்டா அர்ஜுன், இந்த பொண்ணுங்களை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியாதுடா. உங்க அக்கா கிட்ட இருக்கிறது மட்டும் இல்ல, எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் நான் நினைக்கிறேன். என்ன மாமா சொல்றீங்க? ஆமாடா, இவளுங்க மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு அதையே மனசை வச்சுக்கிட்டு சும்மா டார்ச்சர் பண்ணுவாளுங்க பாரு நம்மள. எதுவும் வாயை திறந்து சொன்னா கூட அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடலாம்டா. ஆனா சொல்லவும் மாட்டாங்க, வெளியே காட்டிக்கவும் மாட்டாங்க. அப்பாப்பாப்பா, இவங்க மனசை புரிஞ்சு நாம அதை கண்டுபிடிச்சு அதை சால்வ் பண்ணணும் பாரு. அது மாதிரி ஒரு கஷ்டம் எதுவுமே இல்லை. இதுக்கு வாயை திறந்து இவங்க பதிலே சொல்லிடலாம்.
என்ன மாமா? டேய், உடனே ஏன் மூஞ்சி மாறிடுச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அனுபவத்தில் சொன்னேன், அவ்வளோதான்.
மாமா போதும், அமைதியா இருங்க. அவன் பாவம் பயந்துட போறான். கல்யாண லைஃப்பை பார்த்தே பயந்துட போறான்.
உன் தம்பியாவது பயப்படுறதாவது. அம்மோ, நமக்கு தான் அரேஞ்ச் மேரேஜ், அவங்கெல்லாம் லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவனுக்கு ஆல்ரெடி இருக்கும் இல்லை அர்ஜுன்? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை மாமா. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதான் யோசிக்கிறேன்.
அர்ஜுன் சும்மா இருடா, அவங்க மாமா ஏதோ சொல்றாருன்னு நீ அதை பற்றிலாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத.
ம். இந்த அனு எங்கே போனா? ஃபோன் மட்டும் இங்கே இருக்கு. இதுதான் கரெக்ட் டைம்டா அர்ஜுன். அவ ரூம்ல இல்லை, கம்னு எடுத்து பாத்துரு. ம், அதான் கரெக்ட். பாஸ்வேர்டு. ம், ஓகே. ம், வாட்ஸ்அப். என்னது இது? அனு?